Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வள்ளிமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு மற்றும் குளிர். வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். மேலும் கடும் குளிரால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி, வள்ளிமலை, புன்னை போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் மார்கழி மாதம் முடிந்து பல நாட்களாகியும் இன்று காலை ஒன்பது மணி வரையில் கடும் பனிப்பொழிவு இருந்தது. இதனால் சாலைகள் பனியால் மூடி காணப்பட்டது. சாலைகளில் செல்லும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களில் செல்வோர் பனியின் காரணமாக முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். மேலும் கடுமையான குளிரும் நிலவியது. இதனால் மக்கள் குளிரின் காரணமாக கடும் அவதிக்கு ஆளாகினர்.